ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kanima channel. எல்லாருக்கும் என்னுடைய பக்ரீத் வாழ்த்துக்கள். நல்லபடியாக நாளைக்கு எல்லோரும் பக்ரீத் கொண்டாடுங்க. எல்லோரும் வீடெல்லாம் நீட் பண்ணியாச்சா? எல்லோரும் அரபா நோன்பு வச்சுருப்பீங்க, துவா செய்யுங்க. நானும் உங்கள் எல்லாருக்கும் துவா செய்கிறேன். நம்ம சேனலில் வந்து லெமன் லிக்விட் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். அதை வச்சு தான் இப்போ நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். பக்ரீத்னால எல்லோர் வீட்லேயும் வேலை அதிகமாக இருந்திருக்கும். நானுமே நேற்று நிறைய வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சமையல் என்னென்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு. அதோட காலைல எழுந்திரிச்சதும் சோறு மட்டும் வடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்த எறாவையும் க்ளீன் பண்ணி சமையல் வேலைனே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு க்ளீனிங் வேலையில் இறங்கிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணுற வேலை தான் நேற்று ஃபுல்லாக பார்த்துட்ருந்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த லெமன் லிக்விட் வச்சு தான் இப்போ நீட் பண்ண போகிறோம். இதே மாதிரி லெமனை நீங்கள் வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே போடுற லெமனை தான் எடுத்து வச்சு இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கடையில் லிக்விட் வாங்கி அதில் க்ளீன் பண்ணுறத விட நம்ம கைப்பட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் கண்ணாடி, பிளாஸ்டிக்கு, சில்வரு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ க்ளீனிங் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுப்பு டைல்ஸு எல்லாமே சூப்பராக அந்த லிக்விடை வச்சு நல்லா நான் நீட் பண்ணிட்டேன். சிங்க்கில் உள்ள உப்பு கரையெல்லாம் போகிறதுக்கும் ஒரு லிக்விட் ரெடி பண்ணி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுவுமே இதுக்கு பின்னாடி வரும் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி செஞ்சு வீடை நீட்டாக வச்சுக்கோங்க. எப்போவுமே வீடு நீட்டாக இருந்தாலே நம்மளுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும். கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு யாரெல்லாம் அழகு பார்ப்பீங்க? நான் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வீட்டை அழகு பார்ப்பேன். என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம இந்த லிக்விட் வச்சு நம்ம தேய்ச்சி கழுவுனோம்னா நல்லா அடுப்பில் உள்ள பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும், பளிச்சுன்னு இருக்கும் அடுப்பு. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பனியன் கிளாத் துணியை வச்சு நல்லா நம்ம தொடச்சிட்டோம்னா அடுப்பு மற்ற துணியை வச்சு துடைக்கிறத விட இந்த பனியன் கிளாத் துணியை வச்சு துடைக்கிறத விடவும் இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டாக பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி அடுப்பு துடைக்கும் போது பனியன் கிளாத் துணி வச்சு தொடைங்க. டெய்லியுமே சமையல் முடியவுமே ஒரு ஒரு தடவை நம்ம வீட்டில் அடுப்படி கிச்சனில் அடுப்படியெல்லாம் நீட் பண்ணிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் அதுக்கு நம்ம ஒதுக்கிட்டாலே நம்மளுக்கு கிச்சன் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். எப்போவுமே பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சம் விழுகும் போதே நம்ம கழுவிடணும், சேர்த்து வச்சு கழுவக்கூடாது. அதுவே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பாத்திரம் இருக்கும்போது அப்பப்போ அப்பப்போ உடனுக்குடனே வேலை பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு வீடுமே எப்போவுமே நீட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு வீட்டில் நம்மளுக்கு வீட்டில் என்ன வேலைன்னா சோறாக்குறது, சமையல் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடு கூட்டுறது, எக்ஸ்ட்ரா வீடை நீட் பண்ணுறது, இது சேர்த்துக்கிட்டோம்னா டெய்லியும் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒதுக்கிட்டோம்னா எப்போவுமே நம்ம வீடு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். வீடு நீட்டாக இருந்தாலுமே நம்மளுக்குமே மைண்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நைட்டு பாத்திரத்தெல்லாம் போட்டுட்டு நம்ம படுக்கக்கூடாது. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் வேலை பாத்திரத்தை கழுவிட்டு நம்ம தூங்கினாலே காலையில் எந்திரிச்சு நம்ம பார்க்கும்போது கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிச்சனை பார்க்குறதுக்கு. சோம்பேறித்தனம் பட்டோம்னா தான் நம்மளுக்கு வேலை அதிகமாகிற மாதிரி இருக்கும். இந்த 5 விஷயந்தான். இதை மட்டும் நம்ம காலைல எழுந்திரிச்சோன்னா அந்த 5 விஷயத்தையும் செஞ்சிடும்னு நினச்சி நம்ம செஞ்சோம்னா கிச்சனு வீடு எப்போவுமே நீட்டாக இருக்கும். இப்போ தங்கச்சி எல்லாம் ஊர்லேருந்து வந்ததுனால எக்ஸாம் லீவு டைம்னால ஒரு மாதம் 1.5 மாதம் அவ்வளோவா நீட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பெண்டிங் போட்டு வச்சாச்சு வேலையெல்லாம். சரி பக்ரீத் வந்துருச்சுல்ல, அதோட சேர்த்து நல்லா நீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இப்போ கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் பண்ணி அந்த நம்ம லெமன் லிக்விட் போட்டோம்ல அந்த பிசு பிசுப்பு தன்மை நல்லா போயிடும். பளிச்சுன்னு நல்லா நீட் பண்ணி கழுவிட்டு கடைசி தண்ணி ஊற்றி கழுவுறது வந்து நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு டைல்ஸ் எல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ அந்த மாதிரி தான் இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ண போகிறோம் நம்ம. உப்பு கரை இருந்தாலே அது நிறையா ஒரு மாதிரி வெள்ளையாக ஒரு மாதிரி படிவ மாதிரி இருக்கும். உப்பு கரை போகிறதுக்கு நம்ம கடையில் வந்து உப்புத்தாள்னு சொல்லிட்டு ஒன்று விற்பாங்க. அந்த உப்புத்தாளை வச்சு தான் இப்போ நம்ம சிங்க் க்ளீன் பண்ண போகிறோம். கிச்சன் எப்படி அந்த சிங்க் எப்படி இருக்குது பாருங்கள், கரையாக இருக்குதா? இப்போ இந்த உப்புத்தாளை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் சீயக்காய் இருந்தாலும் சரி, இல்லைன்னா கடையில் ₹1 2 ரூபாய்க்கு சீயக்காய் பாக்கெட் கூட வாங்கிக்கோங்க. அதுவும் நம்ம வீட்டில் வந்து தக்காளி சாஸ் இருக்கும்ல, டொமேட்டோ சாஸ், அது இருந்தால் கூட நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் எதுவும் கடையில் வாங்கினா கூட தருவாங்க. இது ரெண்டையும் நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கிறணும். இப்போ தக்காளி சாஸ் போட்டாச்சு, ரெண்டாவது இந்த சீயக்காய் போட்டாச்சு. நம்ம வீட்டில் சோப்பாயில் எது இருந்தாலும் சரி அது கொஞ்சம் சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கிறணும். இதோட சோடா மாவு இருக்குல்ல, நம்ம சமையல் சோடா, அது ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கலந்துட்டு ஒரு கிணத்துல எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டோம்னா இந்த மாதிரி நுர வரும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம சிங்க்கில் அந்த உப்பு கரையில் எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துலையும் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா அது ஊறிட்டுருக்கும். டைல்ஸ்லேயும் கூட தேய்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா அந்த பிசு பிசுப்பு அந்த உப்பு கரை எல்லாமே நல்லா பளிச்சுன்னு போயிடும். இப்போ இந்த உப்புத்தாள் இருக்குல்ல, அதை வச்சு சொர சொரன்னு இருக்கும் அந்த உப்புத்தாளை, அதை வச்சு நம்ம தேய்ச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு நீட்டாயிரும். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ டைல்ஸ் எப்படி க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு தடவை நம்ம செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு கிச்சன் பார்க்குறதுக்கு எப்போவுமே நீட்டாக இருக்கும்.
பாத்திரம் கழுவி வைக்கிற கூடை எல்லாமே உப்பு கரையாக தான் இருந்துச்சு. அதையுமே அந்த லிக்விடை வச்சே நான் நீட் பண்ணிட்டேன். சூப்பராக பளிச்சுன்னு போயிடுச்சு. இது ஊற வைக்க கூட இல்லை, உடனே தேய்ச்ச உடனே நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. பிளாஸ்டிக்கும் கழுவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் ரெடி பண்ணி கண்ணாடி, பிளாஸ்டிக், சில்வர் எதாக இருந்தாலும் நீங்கள் கழுவிக்கோங்க. பாத்ரூம் டைல்ஸு கூட இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கலாம் நம்ம. இந்த கரை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த உப்பு தண்ணி பட்டு பட்டு ரொம்ப அழுத்தமாக இருந்துச்சு கரை. ரெண்டு தடவை நல்லா தேய்ச்சி கழுவுனேன் நான். ரெண்டு தடவை தேய்ச்சி கழுவு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட் டைம் கழுவிட்டேன். இப்போ இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் கரைகள் இருக்குது. மிச்சம் இருந்ததையும் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனேன் ரெண்டாவது தடவை. இப்போ இரும்பு நார் போட்டு தேய்ச்சி கழுவுனேன் பாருங்கள், எப்படி பளிச்சுன்னு போயிடுச்சுன்னு. வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும், பார்க்கவுமே நீட்டாக இருக்கும். கிச்சன் பார்க்குறதுக்குமே நல்லாயிருக்கும். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ சிங்க் இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. உப்பு கரையெல்லாம் போயிடுச்சு. வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். லெமன் லிக்விட் நீங்களுமே செஞ்சு வச்சுக்கோங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன் என்னுடைய வீடியோவில், பார்த்து அது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற லெமனை வச்சு தான் இது நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள், எப்படி பளிச்சுன்னு போகுது நாளுக்கு. கடைசியாக ஒரு தடவை நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு ஆயிரும். சிங்க்கு பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. முதல்ல எவ்வளோ கரையாக இருந்துச்சு. என்னுடைய அடுப்பு வாங்கி எத்தனை வருஷம் இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த அடுப்பு வாங்கி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்லா காய வச்சு எடுத்து வச்சாச்சு. கிச்சன் பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. மிஷினில் துணி போட்டு அதையும் காய போட்டேன். கொஞ்சம் வெள்ளை துணியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கையில் துவைச்சிடும்னு சொல்லிவிட்டு கையில் துவைச்சாச்சு.
கிச்சன் மேட்டு, பாத்ரூம் மேட்டு எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேன். அதையும் ஊற வச்சு எல்லாத்தையும் நீட் பண்ணி துவைச்சாச்சு. நல்ல தண்ணி வச்சு வீடையும் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். எல்லா மேட்டையும் எடுத்து ஊற வச்சு மொட்டை மாடியில் போய் எல்லாத்தையும் காய போட்டுட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே சூப்பராக காஞ்சிருச்சு. வடகம் போடுறதுக்காக கொஞ்சம் கஞ்சி இருந்துச்சு, அதையுமே வடகம் போட்டுருவோன்னு சொல்லிட்டு அதையும் வடகம் போட்டு மேலே மாடிக்கு போகும்போது சேர்த்து கொண்டு போய் எல்லாத்தையும் காய வச்சுட்டேன். இப்போ வீடு ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்ஷால்லா நல்லபடியாக பக்ரீத் கொண்டாடணும், துவா செய்யுங்க. நானும் துவா செய்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு பக்ரீத் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். என்னுடைய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாம்.